இந்தியா வரணும், இல்லாவிட்டால் இதுதான் நடக்கும். வங்கதேசத்துக்கு ஐசிசி எச்சரிக்கை. 10வது T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வருகிற பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் மார்ச் 8ஆம் தேதி வரை இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பங்கேற்கும் 20 அணிகள் 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் அடுத்த சுற்றான சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறும். அதில் முதல் 4 இடங்கள் பிடிக்கும் அணிகள் அரையிறுதியில் மோதும். அரையிறுதியில் வென்ற இரு அணிகள் இறுதிப் போட்டியில் பலப்பரீட்சை நடத்துகிறது. இந்த நிலையில் லிட்டன் தாஸ் தலைமையிலான வங்கதேச அணி குரூப் சி பிரிவில் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த பிரிவில் இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ், இத்தாலி, நேபாளம் உள்ளிட்ட அணிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக வன்முறை சம்பவம் நடைபெற்று வருவதால் அந்த நாட்டைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரரும் வேகப்பந்து வீச்சாளருமான முஸ்தபிசுர் ரஹ்மானை IPL விளையாட அனுமதிக்கக்கூடாது என இந்தியாவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. குறிப்பாக இந்து அமைப்புகள் போர்க்கொடி தூக்கின. இதனால் முஸ்தபிசுர் ரஹ்மானை விடுவிக்க வேண்டும் என BCCI கோரிக்கை விடுத்தது. அதைத் தொடர்ந்து மினி ஏலத்தில் 9.2 கோடிக்கு முஸ்தபிசுர் ரஹ்மானை வாங்கிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி அவரை விடுவிப்பதாக அறிவித்தது. IPL பங்கேற்கும் ஒரே ஒரு வங்கதேச வீரரான முஸ்தபிசுர் ரஹ்மானை நீக்கியதால் ஆத்திரமடைந்த வங்கதேச கிரிக்கெட் வாரியம் இந்தியாவில் நடைபெறும் T20 உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்க மாட்டோம் என தெரிவித்துள்ளது. தங்கள் அணி விளையாடும் போட்டிகளை இலங்கைக்கு மாற்றுமாறு ICCயிடம் தெரிவித்தது. மேலும் வங்கதேசத்தில் IPL cricket தொடரை ஒளிபரப்ப அந்த நாடு அரசு தடை விதித்துள்ளது. அத்துடன் IPL cricket தொடர்பான விளம்பரங்களையும் ஒளிபரப்பவும் காலவரையற்ற தடை விதித்து வங்கதேச அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் T20 உலகக்கோப்பை போட்டிகளை இந்தியாவிலிருந்து மாற்ற வேண்டும் என்ற வங்கதேச கிரிக்கெட் வாரியத்தின் கோரிக்கையை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் நிராகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரு அமைப்புகளுக்கும் இடையே கூட்டத்தின் போது இந்த முடிவு தெரிவிக்கப்பட்டதாகவும், போட்டிக்காக வங்கதேசம் இந்தியா வர வேண்டும், அப்படி வரவில்லை என்றால் புள்ளிகளை இழக்க நேரிடும் என்றும் ICC தெளிவுபடுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது.